வாழம்பூ
கச்சேரி கச்சேரி
அம்மா அம்மாதாயே
அப்படியே ஓடே
அதுக்கு அதுக்கு தளவாசோ
தலதலவாசோ
தளவாசோ
ஏரியாமாமோ
நம்புவே நம்புவ கச்சேரி அம்மா கச்சேரி
கிழலே கிழலதலவாசோ தலவாசோ தென்னம்பூவே தென்னம்பூவே கச்சேரியே அம்மா கச்சேரியே
தெற்கத்தளவாசம் நம்பு கச்சேரி மேற்கத்தளவாசம் மேலாக
மேலாங்கு சாவடியோ
வடக்கத்தளவாசா வாழமுங்கச்சேரி கிழக்குத்தளவாசா கிளிமூர்க்கே.
கிழக்குத்தளவாசம்
ஆசாரத்தினை எல்லாம் தானே அப்படி கட்டி இருக்கும் போது இன்னைக்கு என்ன நடக்குது? இந்நேரம்
வேளையிலே
மாளியிலே மாளியில கூடறிய
ஊடேறியே ஆமாமோ
கூடறிய மணி விளக்கே நின்றறிய
பாலியே உடேறியே உடேறியே மணி விளக்கே நின்றேறியே
கூடறிய நாட்டிலா தீண்டாவோ தீண்டாதோ மணி விளக்கே மணி விளக்கே தீண்டாமே
மணி விளக்கே ஆமாமோ மணி விளக்கே மணி விளக்கே நீடாமே தானேறியே
மணி விளக்கே நாட்டிலா மாலையில கூடறி மணி விளக்கு நின்றறிய தீண்டா மணி
மணி விளக்கே நீடாம தானேறியே.
அப்படி எரிஞ்சிருந்த நாளையில்தான்.
அப்படி
ஆனால் என்னதான் இருந்துட்டால் நாட்டு கணக்கு புள்ள, நல்லதம்பி கணக்கு புள்ள, ஊரு கணக்கு புள்ள, ஊர் சகல குடிமக்களும் ஒன்றாய் சேர்ந்து என்னதான் இருந்துட்டால் இந்த பத்து பதினாறு ஆண்டு காலமாகத்தான்
அதுக்கெல்லாம் உத்தரம்பி எனக்கு புள்ளதானே. அப்படி
அப்படி
உன்னுடைய ஆக்கணும் தாமரையாவத்தின் இரண்டு பேரும் தானே.
ஏதோ கல்யாணம் முத்த நாள் முதல் அந்த ஒலக்கல் மேட்டிலேயே வாழ்ந்து கொண்டாங்க.
ஆமா, ஆனால்
இத்தனை நாள் அதிகாரத்துக்கு பிற்பாடு ஏதோ மாளி மகடம் கோட கோபுரம் எல்லாம் கட்டி அதுலதான குடியேறி இருக்கிறாங்களவா.
ஏ ஆனால் அவியலுக்குத்தானே நாம் நாமும் ஒரு பட்டம் சூடணும் என்று சொல்லி ஊர் சகல குடி மக்களும் தானே ஒன்றாக சேர்ந்து அந்த உன்னுடைய கவுண்டனுக்கு என்ன விதம் பட்டம் சூடுறாங்க இந்நேரம்.
எத்தனை இருந்துட்டாலும்
நேரம் வேளையிலே
ஒத்த வெள்ள முத்திரி வெள்ள முத்திரியோ கிரியடா
மாட்டாங்கோ
தங்கத்தால் கிரியடோ
ராணி வட்ட மாட்டாங்கோ
தோளும் முத்திரி.
சரணி வட்ட மாட்டாங்கோ.
இப்படி ஆண்டிருந்த நாளையில்தான் உன்னுடைய கவுனம் தாமரையாபத்தில் இரண்டு இருக்கின்றான்.
அப்படி
வயசு அறுபதுக்கு அறுபது என்று குரக்கு விரோதமாகி கத்தலையும் காலத்தோம்பியான விடுறார்களாம்.
ஆமா
ஆனால் குடியாக்குணம் தாமரையாபத்தில் இரண்டு பேர் இருக்கின்றான். இல்லக்கவலை வெறுங்கவலை மக்கக்கவலை மரக்கவலையா இருக்கிறது.
ரெக்கலையா இருக்குதுன்னு சொல்லி.
கவலையாகப்பட்டது.
இப்படியே ரொம்பத்தான வாடிக்கொண்டிருந்தது.
ஆமா.
ஆனால் எழுதா இருந்துட்டால் எம்பெருமானுடைய மாயூர கிருபையினாலான ஆனால் குடியாக்குணம் தாமரையாபத்தில் இரண்டு பேர் இருந்தார்.
ஏய்
வடகைலாசம் முன்னாமலும் தன்னாசி கோம்பைக்கு தவசுக்கு போறது மெய்யா இருந்துட்டா மூன்று பிள்ளை வரமறுக்கும் என்று சொல்லித்தான் எம்பெருமா மாயனாகப்பட்டவன் சொல்லும் போது, ஆனால் அந்த சொல்லுக்கு மறுசொல் இல்லாதபடிக்குத்தான் என்னுடைய குணம் தாமரையாபத்தில் இரண்டு பேர் இருந்தார்.
அப்படி.
வெள்ளிக்கிழமை அடிபிறந்த நாள், திங்கக்கிழமை சமந்த நாள், சுக்லாம் தேய்மா எட்டு மணிக்குமாறு குளிச்சு தலை மூழ்கி
எட்டு மணிக்குமா இருக்கு.
இதோ காவி தொலைஞ்சு கட்டி களத்தில் உத்தராச மாலை அணிந்து சிவ சிவசிவா என்று சிவமணி பிரம்பத்தான கையால் எடுப்பது மெய்யாக இருந்துட்டான்.
சிவாய்
அப்படி.
நான் அவசுக்கு கூட்டிட்டு போவோம் என்று சொல்லி மாயவர் சொன்னார் அல்லவா?
ஆமா.
அதே விரகாரம் தானே.
ஏ
அதோ பர்த்தாவும் பத்தினியும் தான் அப்படியே அந்த குளிச்சு முழுகி ஈரத்து ஈரோடு வந்து அப்படியே விக்னீஸ்வர கடவுள் கோவில் முன்னாட வந்து நின்றார்.
அப்படி நிற்கும் போது எம்பெருமா மாயனாகப்பட்டவரான ஜோதிடர் போல வடிவெடுத்து வந்து,
ஏய் ஏ
அப்படி
ஆனாலும் பின்னே தவத்துக்குத்தான் இருவர், தமிழுக்கு ஒருவர் அப்படி என்று சொல்லித்தானே சொல்லி அந்த கல்லாத்தான் நிறையில கொண்டு போய்த்தாரு.
இருவர் தமிழுக்கு தமிழுக்கு இருவர் தவத்துக்கு ஒருவர் என்று சொல்லி
ஏ
அந்த குன்னுடையா கோணம் தான் ஒரு கல்ல
ஒரு கல்லாக திட்டிச்சு அந்த
ஏய்
திட்டிட்டு வச்சு
கல்லுக்கு ஒரு பாதுகாப்பாகத்தான் ஒரு சூரி புதரத்தான் உண்டு பண்ணி
உண்டு பண்ணி அது
ஏ
அந்த சூரி புதருக்குள்ளாகத்தான் அந்த நுழையான மறைச்சு வச்சு
அப்படியே மறைச்சு வச்சு போட்டு, ஆனாலும் தங்கமே என்னதான் இருந்துட்டாலும் நீ கல்லார் முள்ளார் வாரார் பன்னீரா அக்னியான ஏழாரையும் கடந்து வர்றது மெய்யா இருந்துட்டா உனக்கு வடகைலாசம் முன்னாமலம் தன்னாசி கோம்பைகள் தான்
அப்படி அப்படி என்ன கொண்டு போய் வரமாக்கி கொடுக்க முடியும்.
அப்படி என்று சொல்லும் போது ஆயிரம் சொல்லுக்கு மறுசொல் இல்லாதபடிக்குத்தான் அந்த தாமரையாவத்தில் இரண்டு பேர் இருந்தாங்க.
ஏய்
அப்படி
கல்லார் முள்ளார் வாழார் பன்னீரார் அக்னியார் ஏழாரையும் கடந்து போய் அந்த வடகைலாச முன்னாமலம் தன்னாசி கோமைக்கு போய்த்தானே, அந்த தவசிருக்கக்கூடிய அந்த கம்பத்துக்கு முன்னால போய்த்தானே.
கடந்து போய் அப்படி ஆமா.
அப்படியே தாமரையாவத்திரியாப்பட்டவதானே எனக்கு என்ன உதவி செஞ்சாலே என்ன
நேரம் வேளையிலே
உன்னாலோ உன்னால கம்பத்திலே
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 ஆமாமோ
முன்னாலே தாமரையா தான் இருத்தி
அட ஒன்னாலே ஒன்னாலே கம்பத்திலே கம்பத்திலே
கம்பத்திலே தாமரையா அட ஊசி நல்லா ஊசி புறமேலே புறமேலே வாசி முனே அழகடா யானிருத்தி
முனமேலே ஆமாமோ அட ஊசி ஊசி முனமேலே முனமேலே
முனமேலே தாமரையா
பாசி முனமர்த்தி.
தாமரையாவத்திரியாப்பட்டவதான் வடகைலாசம் முன்னாமல தன்னாசி கோமையில்தான போய்
அப்படி
ஏதோ பொன்னால கம்பம் ஒன்று நிறுத்தி அந்த கம்பத்து மேல ஊசிய நிறுத்தி
அந்த
அப்படி
அந்த ஊசிக்கு மேல ஒரு பாசியத்தான வச்சு அது
ஆமா.
அப்படியே பா அப்படியே என்ன விதமாகத்தான வள்ளி கொண்டாள் என்றால்
மேல் வள்ளி கொண்டாளே.
ஏய்
அப்படியே வலது கால் ஊனி இடது காலையை நீண்டித்தான். அப்படியே வல
ஏதோ மூடுங்கண் முடியாதபடிக்கு எந்தங்கை வாங்காதபடிக்கு
அப்படி ஆ
மூடுங்கன்னு முடியாதபடிக்குத்தான்
ஏதோ இருந்த சடையும் ஈரேற வளர்ந்த சடையும் பந்தலிடபடிக்குத்தான்.
அப்படியே முவ்வேழு அறுபத்தொரு சொன்னாரு. அந்த ஊசி முளை மேல ஒன்பது வருஷம், பாசி முளை மேல பன்னெண்டு வருஷம்,
பன்னெண்டு வருஷம் மூவேழு இருபத்தோரு வருஷம் தான தவம் இருந்தா
அப்படியே மூடுங்க முடியாத வரைக்கும் ஏந்துங்க இறங்காத வரைக்கும்
வாங்காத படிக்குத்தானே ஈஸ்வரனை நினைச்சு சிவசிவா என்று சொல்லித்தான தவம் இருக்கும் போது
அப்படியே தவம் இருக்கு வேலையில் தானே அந்த எம்பெருமான் ஈஸ்வரனாப்பட்டவர் தான மனம் கிளங்கி
ஆ
ஏதோ மனங்கலங்கி
ஆனால தாமரையாவத்தினி கண்ணால தோண்டித்தானே. ஆனாலும் அம்மா வெண்ணே உனக்கு என்ன
ஏதோ எத்தனைதான் இருந்துட்டாள் ஏதோ ஏழு தரம் செத்து பிழைச்சு ஏதோ ஏழு தரம் செத்து பிழைச்சு அதுக்கப்புறம் தான் ஒரு பத்தினி முத்தமியா பழுதுவிடா ரத்தனமாக தாமரையா இருக்கிறாள் என்று சொல்லி
என்னையும் உண்டாக்கி இருக்கிறாள் அல்லவா, அவளுக்கு தானே அவ வேண்டுங்கிற வரத்தை தானே நம்ம கொடுத்து வருவேன் என்று சொல்லித்தான் எம்பெருமா ஈஸ்வரனாகப்பட்ட
ஈஸ்வரனாகப்பட்டவர் தாமரையா முன்னாடிதான் பிரசந்தமாய் நிற்கும் போது
தாமரையா வத்தினியாப்பட்டவதான கண்முழித்து ஆனாலும் ஜாவி அடியிலே எனக்குத்தானே அவத்தனை கட்டி அன்னாலும் ஜாவ கொடுக்கிற ஒரு சமத்தனை கட்டி ஒரே நாள் சித்தா சமத்துள்ள
எத்தனதா இருந்துட்டாலும் மண்ணால மக்கள் ரெண்டு வரும் மனையாள பெண்ணுரிய மக்களுக்கு தான் வரம் வேணும் என்று சொல்லி ஈஸ்வரனிடத்துல கேட்கும் போது இது வந்து ஈஸ்வரனாகப்பட்டவர்.
ஆ
ஆனாலும் பெண்ணே
ஏய்
ஆ
எத்தனைதான் இருந்துட்டாலும் சாகா வரகம் மேகா சுடருமாகப்பட்டத்தான் அள்ளி வீசினார் வரத்தை.
அள்ளி வீசுறாராப்பட்டவர். அப்படி வீசும் போது அந்த சமயத்துலதான் எம்பெருமா மாயவனாகப்பட்டவர்தான ஈஸ்வரன் முன்னாடி தோன்றி ஆனாலும் ஜாமி அடிகளே
ஏய்
எத்தனைதாலும் மைத்துனா எத்தனைதாம் இருந்துட்ட போதிலும் ஏதோ சாகா விரகம் பேரா சுடரும் என்றும் மார்க்கண்டாயமாகப்பட்ட கொடுத்துட்டீங்களவா.
ஏய் ரெண்டாயிரம் பதினாறு கொடுத்துட்டீங்க அல்லவா?
ஆமா.
அதனால அந்த வரத்துலதானே
அப்படி இருக்கும் போது ஏதோ அந்த பக்கவார் இரண்டு பேருமாகப்பட்டவீங்க.
வரத்துலதான் ஆ
ஏதோ கத்திக்கிற வத்தாம கைலங்கரி கொள்ளை எம்ப வாழுக்கிற வத்தாம வையமே கொள்ளை என்று வரும்போது
மேகொள்ள என்றுவாங்க.
ஆ
ஏதோ நாமளும் ஒண்ணும் பண்ண முடியாது.
ஆமா.
ஆமா ஏய்
ஆனாலும் மைத்துனரே எத்தனைதாம் இருந்துட்ட போதிலும் ஏதோ நீங்க கொடுத்த வரத்தை குறைச்சு கொடுக்கணும்,
ஏய் ஆ
ஆ
ஆமா.
ஏதோ தந்த வரத்தை தட்டி கொடுக்கணும் என்று மாயவர் ஈஸ்வரனிடத்துல கேட்கும் போது
ஆனாலும் மச்சுனா என்னதான் இருந்துட்டாலும்
ஏய் ஆ
அப்படி
கொடுத்த வரத்தை குறைச்சு கொடுக்க என்னால முடியாது, தந்த வரத்தை தட்டி கொடுக்க என்னால முடியாது.
அப்படி என்று ஈஸ்வரர் சொல்லும் போது ஏதோ மாயவராகப்பட்டவர் வார்த்துட்டு
ஏய்
ஏய் ஏ
ஆனாலும் மைத்துனரே என்னாலதான் உங்க வரத்தை தட்டி கொடுக்க முடியும், கொடுத்த வரத்தை குறைச்சு கொடுக்க முடியும் என்று சொன்னார்.
ஆனாலும் மச்சுனா நான் கொடுத்த வரத்தை குறைச்சு கொடுக்கறது மெய்யா இருந்துட்டா அந்த குறைச்சு கொடுத்த வரத்தை எப்படி எப்பா கொடுப்பேன் என்று கேட்டாராம் எம்பெருமா ஈஸ்வரனாகப்பட்டவர்.
ஆ
அப்படி ஈஸ்வரனாகப்பட்டவர் கேட்கும் போதும் மாயவராகப்பட்டவர் ஆனாலும் மைத்தனரே
ஏ
ஏய்
எத்தனைதான் இருந்துட்டாலும் வயது பதினாறு வாழ்வீகம் தொண்ணூறு
ஆ
ஆமா.
ஏதோ அந்த வயது பதினாறாகி வாழ்விய தொண்ணூறு அப்படியே முடியும் போது
தொண்ணூறு வயது ஆளக்கூடிய அதிபதி அத்தனையும் தானே
ஏதோ பதினாறு வயசுலேயே ஆண்டு அனுபவிச்சு அத்தனையும் தானே நான் முடிச்சு.
ஆ. ஆமா.
அந்த உயிராகப்பட்ட தெய்வலோகம் என்று சொன்னாராம் எம்பெருமா ஈசனாகப்பட்ட.
ஈஸ்வரனாகப்பட்டவர் மாயவராகப்பட்டவர் ஈஸ்வரிடத்துல சொல்லும் போது
ஆனால் எம்பெருமா ஈசனாகப்பட்டவர் ஒரு வார்த்தை கேட்டார். ஆனாலும் மச்சனா என்னதான் இருந்துட்டாலும் அந்த பதினாறு ஆண்டு காலத்துல அந்த உயிராகப்பட்ட தெய்வலோகம் பாராட்டி அதுக்கு என்னப்பா அடைக்கலம் என்று கேட்டார்.
ஆனாலும் அப்படி
ஆனால் சாமி அடிகளே.
ஏய்
இத்தனதா இருந்துட்ட போதும் மைத்தனனாக இருந்துட்ட போதிலும் மைத்தனர் அடைக்கலம் கேட்கும் போது நாம கொடுக்காம போகக்கூடாது என்று சொல்லி ஏதோ சங்கு சேவண்டி கோபாலப்பட்டி அத்தனை தான் அடமானம் போட்டாரா ஈஸ்வரனாகப்பட்டவர்.
ஏ போய் அப்படியே ஈஸ்வரத்தில் அடமானம் போடும் போது ஈஸ்வராகப்பட்டவர் தான் ஒரு வாக்குறுதி கொடுத்தார்.
ஏய்.
ஆனாலும் மச்சுனா என்னதான் இருந்துட்டால் புரட்டாசி மாசம் மார்கழி மாசம் இரண்டு மாசம் தானே.
அப்படி எத்தனைதான் இருந்துட்டாலும் சங்கு சேவண்டி சத்தமாகப்பட்ட இந்த பூலோகத்துல காதுல கேட்கணும்.
ஆ.
ஆமா,
நீ இரு இருபது மாதம் தானே ஏதோ அந்த சங்கு சேவண்டி கோபாலப்பட்டி தான் நீ அடமான நீக்கி
அடமான நீக்கி கொண்டு போய் உன் சங்கு சேவை சங்குநாதத்தை ஊதிக்கொண்டு
ஊதிக்கொண்டு நான் கரெக்டா காலம் தேதி முடியும் போது அடமானம் வந்தோன்னு சொன்னார்.
வந்தோம் என்று சொல்லித்தான் ஒரு வாக்குறுதியை கொடுத்தார். அதே போலதான தாமரையாவத்தினிக்குத்தான மண்ணுக்கு இரண்டான வகையாள பெண்ணொரு வெட்டத்துக்கு இரண்டான வகையாள பொண்ணு வயது பதினாறு வாழ்வியும் தொண்ணூறு ஆக ஆளக்கூடிய அதிபதி அத்தனையும் தானே சாகாவனம் வேகா சுடர் என்று கூட இந்த வரத்தைத்தான வரத்து கொடுத்தார் அல்லவா?
வகையால பெண்ணொருத்தான வரம் கொடுத்து வரத்துக்கு கொடுத்தார் மாயவராகப்பட்டவர்.
அந்த வரத்தை வாங்கி கொண்டு வந்து மீண்டும் கல்லாத்தான் கரையில தானே வந்தது.
இதோ கல்லாத்தங்கரையில கல்லாக திட்டிட்டு போனமல்லாமா உன்னுடையா சாமியே.
ஆமா,
உன்னுடைய ஆசவண்ணத்தான தங்க பரம்பத்தானே ஓட்டு எழுப்பி அப்படியே எழுப்பும் போதுதான்
அப்படி அப்படி தெங்க பெருமத்தான ஓட்டு அந்த சூரிப்பதத்தாண்டு உண்டு அப்படியே விளக்கி ஏதோ தாமரையா வத்தினிதான் அந்த கள்ளத்தான முகம் பார்த்து சிரிக்கும் போது
ஆஹ் அப்படியே உடனடியாக்கப்பட்டவன் கல்லாக இருந்தவருக்கு மனித உருவமாக மாறி அவன்
எப்ப தவத்துக்கு போகும்போது எப் எவ்விதமாக இருந்தாரோ அவ்வே விதம் அவ்விதமாகத்தான் அப்படியே பிரசன்னமாயிருந்தார்.
பிரசன்னமாய் நின்றாங்க. அந்த சமயத்துலதானே இரு ரெண்டு பேரும் தானே பொன்னி வளநாடு வந்து சேர்ந்து ஒன்னாம் படி ஏறி ஒரு மாசம் சரியாக முடிஞ்சு, ரெண்டாம் படி ஏறி ரெண்டு மாசம் சரியாக முடிஞ்சு, பத்தாம் படி ஏறி பத்து மாசம் சரியா.
பத்து மாதம் சரியாக முடியும் ஜனதினத்தில்தான் இன்னைக்கு தங்க தாமரையா வந்திருக்கின்றான்.
அந்த பொன்னி வளநாட்டுல தானே இன்னைக்கு என்ன நடக்குது? எங்கே இன்னே
வேலையிலே
அழகி வளர்த்தானே கராளம் பிறந்தவனாம் பிறந்தவனாய் அவரமேட்டோ இளவரசே
பிறந்தவனா ஆமாமோ வந்தாலே காலம் பிறந்தவனா பிறந்தவனா வரவேட்டோ இளவரசே
பிறந்தவனாய் நாட்டினாராம் யாதவத்தாரே காலம் பிறந்தவனாய் பிறந்தவனாய் தம்பி இளல்லோ தம்பி இளவரசே
பிறந்தவனா யாவமோ வந்தாலே
பிறந்தவனா
இளவரசே
அங்க வரத்தால் பிறந்தவையா வல்லாவக்காரடாகாதவத்தால் பிறந்தவையா
தம்பி சின்னே
வேலைக்கு தகுமரே எங்க பார்க்கே அப்படின்னு ரெண்டு பேரும் தான் அந்த பொன்னி நாட்டை ஆண்டிருந்த நாளே தானே.
தம்பி சின்னே அப்படி
அப்படியே உன்னுடைய தாமரையாவத்தில் இரு ரெண்டு பேரும் தான் மண்ணுலகம் சேர்ந்தது முன்னாடி தானே. அந்த பெரிய முன்னருக்குத்தான் பட்டாபிஷேகம் சூடி அந்த பொன்னி நாட்டுல தான் அந்த வருமகாப்பட்டவர் தானே. இன்னைக்கு என்ன வந்தானே ஆட்சி அரசாட்சி செஞ்சாரே அண்ணே. அங்க மொத்த வல்ல முத்திரியா உலகபதி அரசாண்டு ரெட்ட வல்ல முத்திரியா ராசிதங்கா
தானாண்டே
அங்க ஒன்னாகிரிகளங்கா பூலோகம்
தாங்கத்தாழ்கிறீடம்.
அப்படித்தான் இருந்த நாளெல்லாம் அந்த பொன்னிவள நாட்டுல இன்னைக்கு என்ன வத நடக்குதே இந்நேரம்.
ஏய் வேலையிலே
அப்படியே பொன்னிவள நாட்டுல தானே அந்த குணையாக்கம் தாமரையாவத்தி இரண்டு பேரும் தானே மண்ணுக்கு ரெண்டான மக்கு மலைகையா பொன்னேரி மட்டத்துக்கு ரெண்டான வகையால பொன்னேரி வரமாக்கி வந்தாங்க அல்லவா.
அப்படி
அந்த பொன்னிவள நாட்டு அந்த சமயத்துல தானே அந்த பொண்ணு பொண்ணுடைய தர்மர் இரு ரெண்டு பேரும் தான் இருக்கிறார்கள் தானே.
அன்னருக்கு நேரிழையா ரெங்கிடையின் நல்லதங்கா ஒன்னருக்கு நேரிழையா ஒட்குடியின் நல்லதங்கா உத்தமாவத்தினி ஒரு சொல்வாசை கற்பு குறையாத
காராளன் தங்கச்சிக்குத்தானே அரக்கு திருமாலை கட்டி அன்னூஞ்சல் தொட்டல் கட்டி ஆயிரமார் தாய்மார் பொண்ணுகளோட
அப்படி
அப்படி
அப்படியே கொஞ்சம் விளையாடி கொண்டு வாருங்கம்மா என்று சொல்லும் போது அதே போல தானே தங்கை நடிக்கிறது யாகப்பட்டவதானே அந்த தாய்மார் பெண்களோடதானே இன்னைக்கு என்ன வந்து இல்லே.
வேலையிலே
இன்னைக்கும் முக்கியாரு பியாரே முக்கியாரு பியாரே
மாமகர் பியாளே மாமகர் பியாளே
அங்க முன்னூறு தாதியாளே முன்னூறு தாதியாளே
மூகி அருப்பியாளே மூகி அருப்பியாளே
ஆமாகர் பியாளே ஆமாகர் பியாளே
முன்னோடும் தாதியாளே விண்ணோடும் தாதியாளே
அங்க வெங்கி அருப்பியாளே வெங்கி அருப்பியாளே
மாமகர் பியாளே மாமகர் பியாளே
அங்க வெங்க மாலத்தாதியாளே வெங்க மாலத்தாதியாளே
வேங்கி அருப்பியாளே வேங்கி அருப்பியாளே
ஆமாகர் பியாளே ஆமாகர் பியாளே
தாதியாள செங்காமாள தாதியாளோ
அங்க தாதிக்கு தாதியாளே தாதிக்கு தாதியாளே
மாமாதாதியாளே மாமாதாதியாளே
அங்க தலையாள செங்கம்மாளோ தலையாள செங்கம்மாளோ
கருப்பியாளே
ஆவாமோ கருப்பியாளே, ஆவாமோ கருப்பியாளே.
மாலத்தாதியாளே செங்கமாலத்தாதியாளே
வேம்பிகாளிப்பீகோ வேம்பிகாளிப்பீகோ
கருப்பியாளே கருப்பியாளே
வெங்கமலத்தாரியாலே வெங்கமலத்தாரியம்மோ.
வேங்கி கருப்பியாளே வேங்கி கருப்பியாளே
மாடிப்பீகோ மாடிப்பீகோ.
செங்கமாலத்தாதியாளே செங்கமாலத்தாதியாளே.
மூக்கி அருப்பி
அல்லிமையின் முடியே ஆரஞ்சு சாதியோ இல்லிமையின்
கிள்ளிமயிர் முடியே கிளிமூக்கு தாதியோ.
கிளி மூக்குத்தாதியோ. ஆடுஞ்ச வாடுஞ்ச காலால எனக்கு சபையில உள்ளூர்ல வாசம் பண்றியா தோட்டம் பச்சை பெண்ணாகப்பட்டவர் ஓட்டி வாழ்ந்து இப்போது இருநூறு ரூபா.
அப்படியே
வருவதெல்லாம் போச்சவரே.
வருவதெல்லாம் போச்சவரே
அந்த கதையா படிக்கிறாமோ கண்ணாடியால் எழுத.
கண்ணாடியா எழுதலாமோ?
வீடியோ ஆஃப் பண்ணிருப்பான்.